திரவத்தங்கம் அப்படின்னாலே தேன் தான். மத்திய அரசு சமீபத்தில் தான் வந்து தேன் ஏற்றுமதிக்கான மினிமம் எக்ஸ்போர்ட் ப்ரைஸை வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ இது எதுக்கு குறைச்சிருக்காங்க அப்படின்னா, உலக அளவில் நம்ம தேனை அதிகமாக உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி பண்ணணும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சு தான் இந்த மாதிரி மினிமம் எக்ஸ்போர்ட் ப்ரைஸை வந்து குறைச்சிருக்காங்க. இப்போது தேன் ஏற்றுமதியில் என்னென்ன வகைகள் இருக்குதுன்னு பார்க்கலாம். பெரும்பாலும் தேன் ஏற்றுமதினா தேன் அப்படியே நம்ம ஃபில்டர் பண்ணி பாட்டில் பண்ணி ஏற்றுமதி பண்ணுவோம் அப்படின்னு தான் பலரும் நினைப்பாங்க. ஆனால் தேனில் நிறைய வகைகள் இருக்குது. நிறைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களையும் நாம் தயாரிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தேன் எப்படியெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணப்பட்டு ஏற்றுமதி பண்ணப்படுது, ஸ்பெசிஃபிக்காக ஏற்றுமதி பண்ணப்படுது அப்படின்றத பார்க்கலாம். யூரோப்பில் ரீஜன்லாம் பார்த்திங்கன்னா லிச்சி ஹனி இருக்கும், யூக்கலிப்டஸ் ஹனி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹனிலாம் அங்கே ஃபேமஸ். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் முருங்கை தேன்லேருந்து, தென்னை தேன்லேருந்து, பனை தேன்லேருந்து இந்த மாதிரி பல்வேறு வகையான இடங்கள்லேருந்து கலெக்ட் பண்ணப்பட்ட தேனை நாம் உலகளவில் ஏற்றுமதி பண்ணலாம். ஆர்கானிக் ஹனிக்கு மிகப்பெரிய ப்ரைஸ் வந்து கிடைக்கும். நீங்கள் கனவுலையும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ஆர்கானிக் ஹனியை வந்து நீங்கள் ஏற்றுமதி பண்ணலாம். ஏன்னா ஆர்கானிக்காக கல்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு ரீஜனில் இருந்து மட்டுமே கலெக்ட் பண்ணப்பட்ட தேன் அப்படின்னா அதுக்கு விலை வந்து நாம் சொல்கிறது தான் ரேட்டு. ஸோ அதுக்கெலாம் வந்து மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து தேனிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய உணவுப் பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். இப்போ தேனோட வந்து சினமனை கலந்து சினமன் ஹனியாக வந்து விற்கலாம். இது வந்து ஒரு நேச்சுரல் ஃப்ளேவர் கிடைக்கும். அதே மாதிரி வெண்ணிலாவை கலந்து வெண்ணிலா ஹனின்னு விற்கலாம். ஜிஞ்சர் ஹனி அப்படின்னு சொல்லி விற்கலாம். இந்த மாதிரி நிறைய ஹெர்ப்ஸு, ஸ்பைசஸ் வந்து ஹனியோட இன்ஃப்யூஸ் பண்ணி அதை ஒரு ஃபுட் ப்ராடக்டாக நாம் விற்பனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேக்கரியில் பார்த்தீங்க அப்படின்னா ஹனி கேக் அப்படின்னு சொல்லி விற்பனை பண்ணுவாங்க. இது வெளிநாடுகளில் உண்மையிலேயே ஒரு நல்ல ஹனியை யூஸ் பண்ணி தயாரிக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டாக தான் இருக்குது. நம்ம ஊரை மாதிரி இன்ஃப்யூஸ் பண்ணுறதில்ல, வேறு ஒரு ப்ராடக்டை சர்க்கரை பாகெல்லாம் போடுறதில்ல அவங்க. ஸோ உண்மையான ஹனி கேக்கு, குக்கீஸு, பேஸ்ட்ரீஸ்லாம் தயார் பண்ணுறதுக்கு ஹனியை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் பேக்குடு ப்ராடக்ட்ஸுக்காக தயார் பண்ணக்கூடியது. இதே மாதிரி நம்ம ஊரில் கடலை மிட்டாய் மாதிரியான சில கேண்டீஸ் பார் வந்து வெளிநாடுகளில் விற்பாங்க. அதுலேயும் வந்து ஹனி வந்து இன்ஃப்யூஸ் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி பொருட்களை நாம் விற்பனை பண்ணக்கூடிய நிறுவனங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். குறிப்பாக ஹனிலேருந்து ஹனி ஸ்வீட் அண்ட் கேண்டீஸ் வந்து தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஹனி வந்து ஒயினில் இன்ஃப்யூஸ் பண்ணி ஹனி ஒயின் அப்படின்னு விற்பனை பண்ணுறாங்க. ஸோ இது வந்து எப்படி தயாரிக்கப்படுதுன்னா, ஹனி வாட்டரை வச்சு இந்த ஹனி ஒயினை தயாரிக்கிறாங்க. சில ஒயினில் ஹனியை மிக்ஸ் பண்ணி அதையும் வந்து மார்க்கெட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் உலகத்தில் நடந்துகிட்டு இருக்குது. இது போக ஜாம்ஸு, மார்மலாட்ஸ்லலாம் வந்து ஹனியை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் நாம் காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா honey based health wellness and cosmetic products, இதிலலாம் வந்து ஹனி வந்து யூஸ் ஆகுது. குறிப்பாக அந்த டயட்ரி சப்ளிமெண்ட்ரிக்காக யூஸ் பண்ணக்கூடிய பல்வேறு பொருட்கள், ஹனி பேஸ்டு ராயல் ஜெல்லி, இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து தேன் வந்து அதிகமாக யூஸ் பண்ணப்படுது. ஸோ மெடிசனல் சிரப்ஸ்லையும் டானிக்ஸ்லையும் வந்து தேன் வந்து யூஸ் பண்ணப்படுது. ஸோ இந்த மாதிரி மெடிக்கல் வூண்ட் கேர், அதாவது புண் எதாக இருந்ததுன்னா அதுக்காக, அதாவது தீப்புண்ணோ அல்லது வேறு ஏதோ ஒரு புண்ணு இருந்ததுன்னா அதுக்கு ட்ரீட் பண்ணக்கூடிய மெடிசனில் வந்து தேன் வந்து யூஸ் பண்ணப்படுது. ஸோ இந்த பாலகுமாரன் எழுதின அந்த உடையார் புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பார், இந்த ராஜராஜ சோழன் வந்து படையெடுத்து போகும்போது படை வீரர்கள் வந்து காயமடைஞ்சாங்க அப்படின்னா அதை குணப்படுத்துறதுக்கு தேனை யூஸ் பண்ணுறோன்னு சொல்லி அவர் எழுதியிருப்பார். பாருங்கள், இப்போ அது வந்து உண்மையிலேயே இன்றைக்கி ஒரு மெடிசனல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கூட நம்ம தேனை வந்து அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம் தேன் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கடுத்து cosmetic products, personal care products, குறிப்பாக honey based face packs, cleanser, mask, body lotion, cream, இந்த மாதிரி லிப் பாம்ஸ்லேருந்து, லிப்ஸ்டிக்லேருந்து, ஸோ ஷாம்பு, கண்டிஷனர், இந்த மாதிரி skin care products, cosmetic products எல்லாம் வந்து தயார் பண்ணக்கூடிய கம்பெனி கூட ஹனி வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஸோ ஹனியை பாருங்கள், ஹனியை வந்து நம்ம இது வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருந்தோம், வாங்க வாங்க ஹனியை வந்து கன்சியூம் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஹனியை கன்சியூம் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாம் ஃபோக்கஸ்டாக வந்து ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணி நாம் பையரை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி எடுத்தோம்னா நமக்கு இந்த திரவத்தங்கம் ஏற்றுமதியில் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது.